எதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ? உங்களுக்கு இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது ஸ்பைன்ல சர்ஜரின்ற மாதிரியான சுச்சுவேஷன் வருதா? உங்க ரிப்போர்ட் எங்களுக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் ஆபரேஷன் பண்ணுவோமா வேணாமான்னு. அதுக்கடுத்து முடிவு பண்ணுவோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு ராஜராஜன், வயசு 37, பெருந்துறை, நம்ம ஈரோடு மாவட்டம். அவருக்கு சிவியரா பேக் பெயின் சடனா வந்திருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்திருக்கு. வந்தோடனே நார்மலா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ரெகுலரா மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. பெயின் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஆனா திருப்பி பெயின் வந்து அதிகமான உடனே எம்ஆர்ஐ பண்ணி பார்த்திருக்காங்க. எம்ஆர்ஐ பண்ணி பார்த்த உடனே வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஒரு மைனர் சர்ஜரி தான், அதாவது டிஸ்கெக்டமி மட்டும் பண்ணிடுவோம். ஏன்னா உங்களுக்கு L4 L5 L5 S1 ரெண்டு லெவல்லையுமே டிஸ்க்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கான பயங்கர சிவியர் பெயின். ஏன்னா L5 S1 லெவல்ல அவருக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ஆகி இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நர்வையுமே வந்து சிவியரா கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப பெயின் சிவியரா அவருக்கு வந்து காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி சிவியர் பெயின், பிளஸ் வந்து காலில் வந்து லேசா வந்து மத மதன்னு இருக்கிற மாதிரி பிரிக்லிங் சென்சேஷன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொன்னோடனே கொஞ்சம் பயந்துட்டாங்க. சரி சர்ஜரி வேண்டாம் அப்படின்ட்டு அந்த டயத்துல தான் நம்மளோட வீடியோஸ் பார்த்திருக்காங்க, நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸ் பார்த்திருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலயுமே சொல்லுவோம், உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா, ஒரு தடவை இங்க நம்ம Sun Hospital வாங்க, உங்க ரிப்போர்ட் அனுப்பிடுங்க, நேர்லயும் வாங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன், எங்களால முடிஞ்சா உங்களை ஆபரேஷன் இல்லாம காப்பாத்தி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கேன் நான். அதை பார்த்துட்டு தான் நம்பிக்கையா இங்க வந்தாங்க. வந்து இங்க ஒரு 10 டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. அதாவது வரும்பொழுது நடக்கவே கஷ்டப்பட்டு வந்தார். அவரால் ஒரு பொசிஷன்ல படுக்கிறது கஷ்டமா இருக்கும், உட்கார்றது கஷ்டமா இருக்கும், நிக்கிறது கஷ்டமா இருக்கும். பட் இங்க 10 டேஸ்ல அவரோட அந்த டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. இதுக்கு நாங்க அவருக்கு எந்த மெடிசன்ஸ் கொடுக்கல, எந்த மேஜிக்கும் பண்ணல. எங்களோட ப்ராப்பரான physiotherapy புரோட்டோகால் மூலமா அவருக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து electrotherapy, manual therapy and exercise therapy மூலமா கம்ப்ளீட்டா அவரை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவரோட ரிப்போர்ட்டையும் நான் காமிக்கிறேன், அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
இது ராஜராஜன் பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் 11/2/2025 எடுத்தது. அவரோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா தெளிவா இம்ப்ரெஷன்ல பார்ப்போம். MRI of lumbosacral spine impression என்னன்னு பார்த்தோம்னா அவருக்கு early lumbar spondylosis and sacralization of L5 vertebra. அவரோட முதுகு எலும்புல வந்து லம்பர் லெவல்ல இந்த வயசுலயே அவருக்கு லேசா தேய்மானம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆஸ்டியோபைட்ஸ் கொஞ்சம் இருக்கு, அதாவது எலும்பு துகள்கள் வந்து கொஞ்சம் தேய்மானம் ஆனதுனால அந்த இடங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, அது டிஸ்க் பல்ஜுக்கு அடுத்த லெவல் L1 L2 லெவல்லயே வந்து டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்ப அழுத்த ஆரம்பிக்குது, வலது காலுக்கு போற நரம்ப அழுத்த ஆரம்பிக்குது. ஆங்குலர் பல்ஜ் வந்து L4 L5 லெவல்ல இருக்கு, அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருக்கு. ஃபைனலா டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ஆயிடுச்சு, அதாவது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துற அளவுக்கு அதிகமா வந்து டிஸ்க் வெளியில வந்து மொத்தமாவே வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் வந்து அவரால் சுத்தமா நடக்கவே முடியல, நிமிர்ந்து நிக்க முடியல, கம்ப்ளீட்டாவே பாதிக்கப்பட்டிருந்தாரு. இதுதான் அந்த பிலிம்.
L4 L5 லெவல்ல disc bulge இருக்குன்னு பார்த்தோம். டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருக்குன்னு பார்த்தோம். L1 L2 L2 L3 L3 L4லாம் மைல்டா வந்து disc bulge இருக்கு. ஆனா L5 S1 லெவல்ல டிஸ்க் கம்ப்ளீட்டாவே எக்ஸ்ட்ரூஷன் ஆகி இந்த அளவுக்கு அந்த ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டரோட அளவை குறைச்சிருச்சு. அதனாலதான் அவரு ஹெவியா வந்து பாதிக்கப்பட்டிருந்தாரு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் அவரால் சுத்தமாவே நடக்க முடியல. பெயின் ரொம்ப சிவியரா இருந்தது. கண்டிப்பா ஆபரேஷன் தான்ன்ற மாதிரியான சுச்சுவேஷன் அவர் இருந்தாரு. இப்போ அவரு கம்ப்ளீட்டா சரியாகி நல்லா நார்மலா நடந்துட்டாரு. ஆபரேஷன்ல இருந்து கம்ப்ளீட்டாவே தப்பிச்சிட்டாரு.
என் பேர் ராஜராஜன், பெருந்தரிலிருந்து வரேன். வயசு 37. நான் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து எனக்கு எப்போ வெளியே வந்துச்சுன்னே தெரில. தூங்கும்போது இடுப்பொலி மாதிரி இருக்கும். இடுப்பு வலி மாதிரி சுளுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 2-3 நாள் சரி நம்மளால இந்த சைடு தான் திரும்பி படுக்க முடியல, நேர் ஆப்போசிட்ல அப்படின்னு சொல்லிட்டு சைடு வாக்கில் தான் படுத்து வந்தேன் ஒரு 2 நாள். அதுக்கப்புறம் தாங்க முடியாத வலி லெஃப்ட் சைடு லெஃப்ட்ல அப்படியே ஃபுல்லாக இழுக்கும், கரண்ட் அடித்த மாதிரி. அப்புறம் என்னடா இந்த வலி தாங்கவே முடியல, கொஞ்ச நேரம் நடந்து பார்ப்பேன் நடந்து பார்ப்பேன், தூங்கவே முடியாமல் ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கவே முடியாமல் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் ஏஞ்சல் முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க ஆரம்பிச்சோம். ஒரு ஃபர்ஸ்ட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சோம், எந்த ஹாஸ்பிட்டல்னு பார்க்கலான்னு தெரில. அப்புறம் நரம்பு ஹாஸ்பிட்டல் போய் சரி நர்வ் பார்ப்போம், நரம்புல தான் ஏதோ ஏதோ பிரச்சனையான்னு சொல்லிட்டு நர்வ் சர்ஜனை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அவங்க பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இது இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டேப்லெட் 15 நாளைக்கு தர்றேன், அதுக்குள்ளே கொஞ்சம் ரெக்கவர் ஆயிரும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டேப்லெட் எடுத்தேன். அந்த டேப்லெட் எடுத்தும் காலையில் நல்லா இருக்கும், நைட்டு திருப்பி அதே மாதிரி பயங்கர பெயின். நைட்டு தூங்கி ஒரு 2-3 நாள் ஆச்சு. என்னடா அது தூக்கமே முடியல, காலையில் மட்டும்தான் நல்லா இருக்கும், நைட்டானா திருப்பி இதே மாதிரி வந்துடுது, தொடர்ந்து 4 நாள் தூங்கலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி அப்புறம் திருப்பி அந்த டாக்டரே பார்க்கலான்ட்டு போய் பார்த்தோம். பார்த்தோன்னே தான் அவங்க வந்து இன்னும் 5 நாள் ஆச்சு, இன்னும் வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வேணா ஒரு MRI scan எடுத்து பார்ப்போம்ட்டு எடுத்தோம். அந்த MRI scan அதில் தான் நல்லா disc bulge ஹெவியாக இருக்குது அப்படின்னாங்க. அப்படின்னோடனே சரின்னொன்னே நான் வந்து நாங்கள் நியூரோ சர்ஜன் தான், உங்களுக்கு எதுக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டல் டாக்டர் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க ஈரோட்டில். அப்புறம் அங்கே போய் கேட்டால் அவர் வந்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், ஒரு 75,000 ரூபா செலவாகும், அது மட்டும் பண்ணிங்கன்னா ஆப்ரேஷன் வந்து ஈஸியாக பண்ணிடலாம், அது ஒரு 5 நிமிஷம் தான் பண்ணால் 1 மணி நேரத்தில் போயிடலாம். நாங்கள் இருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் வீடியோலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ஆன்லைனில், ரொம்ப அது இவங்க சொல்கிறது ஈஸியாக தான் இருக்கும், இருந்தாலும் அதுக்கப்புறம் நமக்கு லைஃப் டைம் அது ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அதுக்கு தான் ஃபிசியோதெரப்பியில் ட்ரை பண்ணலான்னு ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து இருந்தோம். இந்த Sun Hospital வீடியோ சார் சொன்னதை பார்த்தோம். எல்லா பக்கம் போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு தடவை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து போங்க, ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொன்னனால அவர் நீங்கள் சொன்ன நம்பிக்கையில நாங்கள் வந்து இங்கே பார்த்தோம். இங்கேயே வரும்போது ஒரு 3 நாள் 4 நாள் பெயின் இருந்துக்கிட்டே இருந்தது. நமக்கு வந்து அப்பமா அந்த இன்சூரன்ஸ் வரல, ரெடி ஆயிருங்கிறது, நமக்கு இன்னும் அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் 4வது நாள் 5வது நாள் என்னால் திரும்பி படுக்க முடிஞ்சுது. 4வது நாளுங்கும் போது என்னால் ஃபுல்லாக திரும்பி படுக்க முடியுது. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் திரும்பி படுக்க முடிஞ்சுது. லைட்டாக மட்டும் அதில் அமுத்தும் போது பெயின் வர மாதிரி இருக்கும். அப்புறம் சரி இன்னும் ஒரு 2 நாள் ஆயினா ரெடி ஆயிரும் பார்த்தா 6வது நாளுங்கும் போது பர்ஃபெக்டாக கிளியர் ஆயிடுச்சு. 7ஆம் தேதிங்கும் போது இன்னும் நல்லா என்னால் நல்லா தெம்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்க முடிஞ்சுது. கொஞ்சம் பாயிண்ட் எல்லாம் நல்லா ஜாஸ்தியாக வச்சு வச்சு நல்லா இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு துளி கூட எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நார்மல் லைஃப் வந்துட்டேன் இப்போ நான்.
இங்க மொத்தம் எத்தனை நாள் சார் இருந்திருக்கீங்க?
மொத்தமாக இங்கே 10 நாள்.
ஓகேங்க சார், சரிங்க சார்.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து உடம்பு சரி, அவங்களுக்கு வந்து L5 S1 disc ப்ராப்ளம்னாங்க. என்ன பண்ணனே தெரியல. அந்த டைம் என்ன பண்ண, சர்ஜரி தான் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னாங்க. என்ன பண்ணலாம்னு இருக்கும்போது நாங்க Sun Physiotherapy video பார்த்தோம். யாருக்கிட்டையுமே கேட்கல, எதுவுமே யோசிக்கவும் இல்லை. நாங்க பாட்டுக்கு சரி போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில கிளம்பி வந்துட்டோம். எங்களுக்கு இப்போ 10 நாள் ஆயிருக்குது. அவங்க ஃபுல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க. நல்லபடியா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே அவங்களோட சர்வீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்து கண்டிப்பா வரலாம். L5 disc problem அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட வந்து இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிரும். இப்போ இவங்க வந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகி இப்போ அவங்க 4 ஹவர்ஸ் அவங்க டைலரிங் பண்ற அளவுக்கு ரெடியா இருக்காங்க. நாளைக்குல இருந்து நான் எங்க பிசினஸையும் வழக்கம் போல நாங்க பார்க்க போறோம். சார் வந்து ரொம்ப எங்களோட நன்றி.
ஓகே.